ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Thirunedunthandagam Pasuram ஐந்து. நாராயணன் வாமனனாக மகாபலியிடம் மூவடி நிலத்தை யாசித்து பெற்றான். ஒரு திருவடியால் அழகாக ஓரடி இட்டான். உடனே அந்த திருவடி அண்டத்தின் முடிவில் இருக்கும் ஆவரண நீரளவும் ஊடுருவி சென்று அதற்கு மேல் போக இடமில்லாமல் நின்றது. மகாபலி தன் மனதில் மூன்றடி நிலம்தானே என்று நினைத்திருந்த அவனது நினைவை கடந்து செல்ல கிளம்பியது எம்பெருமானின் மற்றொரு திருவடி. அந்த திருவடி பெரிய ஆகாசத்தையும் ஊடுருவ சென்று சூரிய மண்டலத்தையும் குளிர்ந்த சந்திர மண்டலத்தையும் கடந்து சென்று நட்சத்திர மண்டலத்தையும் கடந்தது. பின் அதற்கும் மேலிருக்கும் பிரம்மலோகத்தில் பரவி நின்றது. இவ்வாறு இரண்டு அடிகளால் பூலோகம் முதலான பதினான்கு லோகங்களையும் அகப்படுத்தி கொண்ட எம்பெருமானுடைய தாமரை போன்ற திருவடிகளை வணங்குகிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.